கடைகள் வரும் ரேஷன் அரிசி மூட்டைகள் ஒன்றுக்கு ஒன்று கிலோ ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை எடை குறைவாக உள்ளதாக ரேஷன் கடை ஊழியர்கள் புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வைரலாகி மக்கள் மக்களை ரேஷன் கடை ஊழியர்களின் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே உள்ள காந்திநகர் அரசு அரிசி குடோனில் ரேஷன் கடைகளுக்கு ஏற்றப்படும் அரிசி மூட்டைகள் கொக்கி போன்ற ஊசியால் ஊழியர்கள் துளையிட்டு அதிலிருந்து கொட்டு ஒன்று முதல் இரண்டு கிலோ அரிசி வரை மூட்டைக்கு அரிசியை கொள்ளையடிப்பதாகவும் லாரிகளில் கரைகளுக்கு அனுப்ப ஏற்றப்படும் மூட்டைகளில் ஒன்று ஓட்டை போட்டு குடோன் ஊழியர்கள் அரிசியை திருடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது அரிசி குடங்களில் மூட்டை தூக்கும் ஊழியர்கள் தனல் மூட்டைகளில் உள்ள அரிசி அரிசியை கொக்கி போன்ற ஊசியால் குத்தி நூதன முறையில் அரிசியை திருடும் சம்பவம் பெரும் அரிசியை உள்ளாக்கியுள்ள நிலையில் இவர்கள் திருதும் அரிசியால் ரேஷன் கடை ஊழியர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ள இன்னலுக்கும் ஆளாகி மூட்டை ஒன்றுக்கு ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை குறைவதால் அதற்கு முழு பொறுப்பு ரேஷன் கடை ஊழியர்கள் என்பது போல் தங்களது சொந்த பணத்தை போட்டு ஈடுகட்டுவதாகவும் இதனால் ரேஷன் கடை ஊழியர்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது நன்றி